வணக்கம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மன்சப்தாரி முறை, ஜாகீர்தாரி முறையெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். இது வந்து ஜமீன்தாரி முறை. ஸோ இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஜமீன்தாரி முறை பார்த்தீங்கன்னா யாருடைய காலத்தில் கொண்டு வந்தாங்க, எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஜமீன்தாரி முறை அல்லது இன்னொரு பேர் பாருங்க, நில அதாவது நிரந்தர நிலவரி திட்டம்னு சொல்லுவாங்க இதை. இது யாருடைய காலம் அப்படின்னா காரன் வாலிஸ் பிரபு காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்தாங்க. இந்த வருஷமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கொண்டு வந்தவர் யார், அதுவும் ரொம்ப முக்கியமானது. யார் அப்படின்னா காரன் வாலிஸ். எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்தாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நில உரிமையாளரிடமிருந்து நிலவரியை வசூல் செய்ய நியமிக்கப்பட்டவர்களே ஜமீன்தாரி அல்லது என்ன சொல்றாங்கன்னா நிலக்கிழார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. ஓகேங்களா? அடுத்தது வந்து அதிகாரிகள் மற்றும் படை வீரர் உதவியோடு வரிகளை வசூல் செய்வார்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் தலைவர்கள், அதாவது உள்ளூர் தலைவர்கள் மற்றும் சிற்றரசர்களே ஜமீன்தாரர்கள் என்று அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளூர்களோட தலைவர்கள், உள்ளூர் தலைவர்கள் மற்றும் சிற்றரசர்கள் தான் வந்து சொல்றாங்க ஜமீன்தாரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். ஸோ இந்த ஜமீன்தாரர்கள் அப்படின்றது நிலத்தை வந்து பரம்பரை உரிமையாக வழங்கப்பட்டு படைகளை வைத்துக் கொள்ளும் உரிமையும் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து பரம்பரையாக கூட என்ன பண்ணாங்க, தொடர்ந்து வம்சாவழியில், அதாவது பரம்பரை பரம்பரையாக வைத்துக் கொள்ளலாம் நிலங்களை நிலங்களை வைத்துக்கொண்டு அதில் வரும் வரிகளை பயன்படுத்தி தாங்கள் வைத்துள்ள படைகளுக்கும் ப பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. வேறு எதுவுமே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள் வந்து சுய யூர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி முறைன்னா என்ன, எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, யார் கொண்டு வந்தது, ஸோ அவங்க யார் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்சப்தாரி முறை அதுவும் பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து ஜாகிர்தாரி முறையும் பார்த்துருப்போம். இந்த ஜாகிர்தாரி முறை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இது வந்து டெல்லி சுல்தானியர் ஆட்சி காலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் கொண்டு வந்திருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து தான் வந்து முகலாயர் காலத்தில் வந்து மன்சப்தாரி முறைன்னு அதை வந்து மாற்றி அக்பர் கொண்டு வந்திருப்பார். அதுக்கு அடுத்தது வந்து ஜமீன்தாரி முறையாக அது வளர்ச்சி அடைந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.